ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஆப்பத்துக்கு மாவு அரைக்க போகிறாங்க. ஸோ ஆப்பம் வந்து சாஃப்டாக வர்றதுக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசியில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட நான் உளுந்து ஆட் பண்ணாமல் இன்றைக்கி ஆப்பத்துக்கு அரைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் ஆப்பம் நல்லா சாஃப்டாக பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம அரிசி ஊற போட்டுக்கலாம். ஆப்பத்துக்கு வந்து ஒரு 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்காங்க. ரேஷன் பச்சை அரிசியில் தான் பண்ணணும் இல்லை, நீங்கள் கடையில் வாங்கின அரிசிலையும் பண்ணலாம். வீட்டில் உள்ள அரிசி, வீட்டில் நம்ம நெல் விளைய வச்சு எடுப்போம் பாருங்கள், அந்த அரிசிலையும் பண்ணலாம். இப்போ 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற போடணுங்க. இங்கே மிக்சியில் போட்டும் பண்ணலாம், கிரைண்டர்லேயும் அரைக்கலாங்க. அன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். 2-3 மட்டும் தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அலசிடணுங்க. அலசிட்டு நம்ம உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு மாவு நல்லா பிசையணும். அரிசி நல்லா வெள்ளையாகவும் கிடைக்கும். ரேஷன் அரிசி வாடையே இருக்காதுங்க. நல்லா சாஃப்டாக வந்துடும் உங்களுக்கு அரிசி வந்து. உப்பு போட்டு பிசைஞ்ச உடனே எப்படி அளவுக்குலாம் வருது பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் அப்படி நல்லா பிசைஞ்சா போதும். அரிசி வந்து உங்களுக்கு க்ளீனாக கிடைக்குங்க. கடையில் வாங்கின அரிசி கூட அந்த அளவுக்கு ஒயிட்டாக வராது. அந்த அளவுக்கு ஒயிட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊறட்டும். நல்லா எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. ஆப்பம் வந்து சீக்கிரமாக புளிச்சிரும் உங்களுக்கு. நைட்டில் அரைச்சிங்கன்னா காலையில நல்லா ஆப்பத்துக்கு புளிச்சிரும். அரிசி வந்து நம்ம தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற போட்டோன்னு வைங்க, மாவு வந்து சட்டுன்னு புளிச்சிருங்க. அதனால் நான் 2 மணி நேரம் போடுதேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். அரிசி வந்து 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம அரைக்கி போட்டுக்கலாம். பச்சரிசி வந்து தண்ணி நிறைய இழுக்காது. நம்ம இட்லி அரிசி அரைக்கிற மாதிரி தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. ஓரளவுக்கு ஒரு டம்ளருக்கான விட்டு நம்ம அரைச்சிக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைக்க போட்டாச்சு. அரைக்கட்டும் நல்லா நைஸாட்டு. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைஞ்சிருந்தா நம்ம வலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு வந்து நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சுங்க. வலிச்சுக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க.
மாவு வந்து நல்லா வடிச்சாச்சுங்க. நம்ம வந்து கிரைண்டரை கழுவலைங்க. கிரைண்டரில் வந்து நான் அடுத்த இட்லிக்கு மாவு அரைக்க போகிறேன். அதனால் நான் அப்படியே அரைச்சி எடுத்துருவேன். நம்ம அரைச்சி வச்ச மாவுலேருந்து ஒரு 2 கரண்டி மாவு எடுத்துக்கலாங்க. 2 கரண்டி மாவு எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. நம்ம காய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம மாவை காய்ச்சி எடுத்துக்கலாம். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் போடுங்க. அப்போ தான் சீக்கிரம் ஆறுங்க உங்களுக்கு. இந்த நாளையிலலாம் இந்த மாதிரி காய்ச்சி எடுக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, புளிச்ச தண்ணி ஊற்றுவாங்க. ஆப்பம் யார் வீட்லையாவது அரைச்சிருந்தாங்கன்னா அந்த ஆப்பத்தில் உள்ள மாவு கொஞ்சோண்டு ஊற்றி தண்ணி விட்டு கரைச்சி அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. நல்லா புளிச்சிரும், ஆப்பமும் நல்லா வரும். அதுக்காண்டி வீடு வீடாக போய் கேட்போம், யார் வீட்லையாவது ஆப்ப மாவு இருக்கா, ஆப்ப மாவு இருக்கான்னு. நம்ம பாலுக்கெல்லாம் உரம் ஊற்றுதோம் பாருங்கள், அந்த மாதிரி ஆப்ப மாவுக்கு உரம் ஊற்றுவோங்க நாங்கள். ஆப்பம் வந்து நல்லா அழகாக வரும். அதனால் அந்த மாதிரி காய்ச்சி ஊற்றுவோம். அது இல்லைன்னா கல் வாங்கி ஊற்றுவாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் கல் வாங்கி ஊற்றுவாங்க. தேங்காய் தண்ணி, தேங்காய் இளநீ எல்லாம் போட்டு அரைச்சி அப்படியும் பண்ணுவாங்க. அப்போ வந்து நிறைய விதமாக பண்ணலாங்க. வெறும் சாதம் மட்டும் போட்டு பண்ணலாம், உளுந்து போடாமல் அரிசியும் சாதத்தையும் போட்டு அரைச்சியும் பண்ணலாம். அதுவும் நல்லா வரும். அப்போ வந்து இது இட்லியாகவும் பண்ணலாங்க. நம்ம ஆப்ப மாவில் இட்லியாகவும் பண்ணலாம். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். நாளைக்கு நாங்கள் கிண்ணத்தில் ஊற்ற முடிஞ்சு நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ திக்காக ஆரம்பிச்சிருச்சு. மாவு வந்து திக்காயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்காகணுங்க. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம் சரியாயிட்டு பாருங்க. இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கிடணும். நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க. ஸ்டீல் பாத்திரத்துலலாம் விட்டு கிண்டினீங்கன்னா அடி பிடிச்சிருங்க. அடிகனமான கடாயில் விட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. நம்ம ஆற வச்சுக்கலாம். இறக்கி நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சு, அரைச்சிக்கிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் வந்து பின்னாடி இருக்க கருப்பை வந்து துருவி எடுத்துட்டு நம்ம அந்த மாதிரி வெள்ளையாக எடுத்துக்கணுங்க. 2 துண்டு தேங்காய் போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே கட் பண்ணியும் போடலாம், அதில் நினைக்கா துருவியும் போடலாங்க. நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதனால் பின்னாடி இருக்க கருப்பை எடுத்துட்டேன். இங்கே துருவுனீங்கன்னா இந்த கருப்பு வராத அளவுக்கு துருவிக்கங்க. அப்படின்னா ஆப்பம் வந்து நல்லா வெள்ளையாக கிடைக்கும். நல்லா பவுட்ரு ஆகிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த கப்பியை விட்டு அரைச்சிக்கணுங்க. நம்ம சோடா எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. வெறும் மாவை காய்ச்சி ஊற்றுற பாருங்க, இதுலேயே நமக்கு ஆப்பம் வந்து சூப்பராக கிடைக்கும். அந்த நாளெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ தான் நம்ம ஈஸ்ட்டை போட்டு பண்ணி சாப்பிட்றதாங்க சட்னு. எல்லாம் உடம்புக்கு கேடு அப்படி சாப்பிட்றது. இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸிங்க பண்ணுறது. இப்போ தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து நம்ம தாராளமாக விட்டு அரைக்கலாங்க. ஏன்னா ஆப்பம் வந்து நம்ம தண்ணியாக தான் எடுக்க போகிறோம். மாவு வந்து நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். குறை குறைப்பே இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த கடாயில் ஆட் பண்ணிடலாங்க. அதில் வந்து மாவு பொங்கி சாடிடும். இப்போ நம்ம அரைச்ச மாவை ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் கிரைண்டரில் அரைச்ச மாவையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிடலாம். மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. புளிச்ச உடனே உடனே பண்ணுறதா இருந்தால் உப்பு உடனே போட்டுக்கோங்க. இல்லாட்டிக்கே ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுட்டு எப்போ தேவையோ நீங்கள் அப்போ போட்டு சுட்டு விடணுங்க. உப்பு வந்து அப்படிதான் மாவு நல்லா புளிக்காமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த நாளிலெல்லாம் மாவு சிலவங்க கைக்கு பிடிக்காது. அப்போ யாருக்கு கைக்கு புளிக்குமோ அவங்கள கூப்பிட்டு கரைச்சி வைக்க சொல்லுவாங்க. ஆப்ப மாவு வந்து புளிச்சாதான் அந்த ஆப்பம் வந்து டேஸ்ட் இருக்கும் அப்படின்ட்டு.
உப்பு போட்டாச்சு, மாவையும் கரைச்சி வச்சாச்சு. ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுக்கலாம். ஆப்பத்துக்கு வந்து மாவு தயாராகிடுச்சுங்க. காலையில் எழுந்துச்சி நம்ம சுட்டுக்கிடலாம். மறுநாள் காலையில் மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக பொங்கியிருக்கு. இந்த மாதிரி மாவு பொங்கி வரணுங்க. பொங்கி வந்தால் தான் நல்லா ஆப்பம் நமக்கு சூப்பராக கிடைக்கும். நல்லா அடித்து விட்டுக்கலாம். சோடாப்பு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நம்ம காய்ச்சி ஊற்றிருக்கனால நம்ம சோடாப்பு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாங்க. அப்படியே ஊற்றுனா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம கடலைக்கறி வச்சுக்கிடலாம். மாவு அப்படியே ஒரு வாரத்தில் இருக்கட்டும். நம்ம கடலைக்கறி வச்சுட்டு அப்புறமா ஆப்பம் சுடலாங்க. கடலைக்கறி வைக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாயை ஆன் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் 2 கரண்டி ஊற்றிடலாங்க. கருப்பு கொண்டக்கடலை காலி ஆயிடுச்சு. வெள்ளை கொண்டக்கடலை தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. அதுவும் நல்லாயிருக்கும் ஆப்பத்துக்கு. உங்கள்கிட்ட கருப்பு கொண்டக்கடலை இருந்ததுன்னா கருப்பு கொண்டக்கடலை யூஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. 2 பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, 2 ஏலக்காய், 3 லவங்கம், அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை 2 துண்டு பட்டை, கல்பாசி கொஞ்சங்க. கல்பாசி வந்து நம்ம குருமா அப்புறமா வந்து இந்த மாதிரி கடலைக்கறிலாம் வச்சிங்கன்னா கல்பாசி போடணுங்க. போட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். எல்லாம் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு ஃப்ரை பண்ணாதீங்க, மணமே இருக்காதுங்க. லைட்டாக பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அதை ஆட் பண்ணிடணும் வெங்காயத்தை. அப்புறமா நமக்கு வெங்காயம் வதங்கும் போதே அதோட சேர்ந்து அதுவும் நல்லா பொரிஞ்சிரும். நல்லா டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்காங்க. இதை நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். முழுசாகவும் போடலாம், நீங்கள் அரைச்சி ஊற்றினாலும் அரைச்சி ஊற்றிடலாங்க. நான் அரைச்சி ஊற்ற போகிறேன். இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து இதில் நம்ம வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு தகுந்தே ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி ஆட் பண்ணிடலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா பச்சை வாடை போகணும். இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
பட்டை எல்லாம் போட்டுக்கனால கரம் மசாலா போடல. கரம் மசாலா உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்பத்துக்கு வந்து கரம் மசாலாலாம் வேண்டாங்க, நம்ம கல்பாசிலாம் போட்டிருக்கோம். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். மசாலா கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிக்க விட்டு நம்ம கடலை ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் புதினா தழை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்பத்துக்கு வந்து கருப்பு கொண்டக்கடலையை நம்ம அவிச்சு இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணிவிட்டு தேங்காய் வந்து வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி போடணுங்க. சின்ன சின்ன பீஸாட்டு நம்ம கட் பண்ணி போட்டு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி போட்டு நம்ம வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பத்துக்கு, புட்டுக்கு, எல்லாத்துக்குமே, இடியாப்பத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஆப்பத்துக்கு இன்றைக்கி கருப்பு கொண்ட கடலை இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணுறேன். கடலை வந்து நைட்டே ஊற போட்டேங்க. ஊற போட்டு அவிச்சு எடுத்துட்டேன். 5 விசில் விட்டு அவிச்சிருக்கேன். நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருக்கு. இந்த மாதிரி அவிஞ்சிருக்கணுங்க. உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கடலை போட்டு நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். கடலை வச்ச தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்கங்க. அப்படியே நம்ம அதில் ஆட் பண்ணிக்கிடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சத்துங்க கடலையில் உள்ள தண்ணியெல்லாம் சாப்பிட்றது. உப்பு ஆட் பண்ணிடலாம். நான் கடலை அவியும் போது உப்பு போடலை. நீங்கள் உப்பு போட்டால் வச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கடலை மட்டும்தான் வெள்ளை கடலைங்க. பாக்கி எல்லாம் கேரளா ஸ்டைலில் தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும் ஆப்பத்துக்கு. கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆப்பம் சுட்டுக்கிடலாம். கடலை கொதிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கிடலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கடலைக்கறி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. லேசாக கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ கடலைக்கறி நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு மக்களை இறக்கிடலாங்க. இப்போ தோசை தவா நம்ம அடுப்பில் வச்சுக்கிடலாம். ஃபஸ்ட்டு தோசை சுட்டுட்டு அப்புறமாட்டு ஆப்பம் சுட்டுக்கிடலாங்க. இப்போ கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. மாவு ஆட் பண்ணிடலாம்.
மூடி வச்சுக்கிடலாம். இப்போ ஆப்பம் வந்து கடையில் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் மாவு ஊற்றி வச்சுக்கிடலாங்க. இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி வச்சிங்கன்னா இட்லி மாதிரி வந்துடுங்க. கிண்ணத்துலேயும் ஊற்றி வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இட்லி தட்டுலேயும் ஊற்றலாம். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அரை அரை கிண்ணம் ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்றாண்டாம். 2 கரண்டி 2 கரண்டி ஊற்றிருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கோம், அதில் வேக வச்சுக்கிடலாம். தண்ணி வந்து கடாயில் கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இட்லி மாவு ஊற்றிக்கு வச்சுக்கிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், நல்லா வெந்துருங்க. சூப்பராக வெந்துருச்சுங்க தோசை வந்து. எடுத்துக்கலாம். எவ்வளோ எம்மியாக கிடச்சிருக்கு, எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் தோசை வந்து. இப்போ நம்ம ஆப்பத்துக்கு வந்து கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஆப்பம், தோசை, இட்லி மூணும் பண்ணலாங்க ஒரே மாவில். ஆப்பத்துக்கு வந்து கடாய் காஞ்சிருச்சு, மாவு ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கணும். இங்கே தனியாக வேணும்னா தனியாக வச்சுக்கோங்க. தனியாக ஊற்றினாலும் நல்லா வரும். மூடி வச்சுக்கலாம். இப்போ ஆப்பத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. லைட்டாக ஊற்றினா போதும். மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வந்துருக்குங்க. பார்க்கல எவ்வளோ வெம்மையாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாட்டு அட்டகாசமாக வந்திருக்குங்க. கிண்ணத்து இட்லி வந்திருக்கான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வந்திருக்குங்க. ஒரு ஸ்டிக்கை வச்சு குத்தி பாருங்கள், வெந்துருச்சுன்னா ஒட்டாதுங்க உங்களுக்கு. குத்தி பார்க்கலாம். கொஞ்சம் வேகணும். வெந்த முறை நம்ம எடுத்துக்கிடலாம். ஒட்டுது பாருங்கள், கொஞ்சம் வேகட்டும். இப்போ கிண்ணத்து இட்லி வந்து வெளியே எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் ஆறட்டும் நம்ம எடுத்துக்கலாம். கிண்ணத்து இட்லியும் ஆறிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஓரமாட்டு நம்ம கத்தி வச்சு லேசாக தள்ளி விட்டுட்டு தட்டுனா வந்துடுங்க. எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இதாங்க கிண்ணத்து இட்லி. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஆப்ப மாவில்.
அட்டகாசமாட்டு கிண்ணத்து இட்லி வந்துட்டுங்க. சைட் டிஷ்ட்டு கடலைக்கறிங்க. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட். கிண்ணத்து இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, பஞ்சு மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதுவும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அதே மாதிரி தோசையும் நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. அப்புறமா ஆப்பமும் நல்லா சூப்பராக கிடச்சிருக்கு. கடலைக்கறிங்க அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு புட்டிங்க சாப்பிட்டு பார்க்கலாம். எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. வாங்க சாப்பிட்றதுக்கு எல்லோரும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். கிண்ணத்து இட்லி சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்காத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.